எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ஃபோனில் ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம கபாலீஸ்வரர் கோயில் நம்மள மெட்ராஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கோயிலில் வந்து ரெண்டு காவாலி பயலுக கோயிலுக்கு ரெண்டு குத்தாட்டம் ஆடிருக்காங்க. அந்த பாட்டு ஒரு தெய்வ பக்தியான பாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து என்னமோ அடிச்சுக்கடா முறுக்கு கடிச்சுக்கடா சரக்குங்கிற மாதிரி ஒரு பாட்டுக்கு வந்து பாட்டு ஆடி இந்த மாதிரி கேவலப்படுத்திருக்காங்க கோயிலுக்குள்ள. இந்த இந்து அறநிலையத்துறைங்கிறது எதுக்காக இருக்கு? இந்த சாமி கும்பிட போனோம்னா டிக்கெட் வாங்குறதுக்கும் காசு வாங்குறதுக்கும் இதுக்கு மட்டும்தான் இந்த இந்து அறநிலைத்துறை இருக்கா? இல்லை வேற கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக தான் இந்த இந்து அறநிலைத்துறை இருக்கா? இந்த இந்து அறநிலைத்துறை உள்ள வந்து ரெண்டு பேரும் குத்தாட்டம் பாட்டு பாடிருக்கீங்க. அப்போ நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு பாட்டில் வச்சு கிளாஸ் வச்சு தண்ணி அடிப்பாங்க, அதையும் பார்த்துட்டு வேடிக்கை வந்துருக்கீங்களா? இல்லை கேட்குறேன். இந்த சேகர் பாபு அமைச்சர் இவங்கெல்லாம் இந்து அறநிலையத்துறை இருக்குன்னு சொல்றாங்க, இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? அப்போ இந்த தமிழ்நாட்டு ஒரு கலாச்சார சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து திராவிட மாடல் அரசு வந்து கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் மாறா இருக்கு. இந்த ரெண்டு பேரை ஆடினவங்களை உடனடியாக அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு அது என்னன்னு விசாரிக்கணும். நீங்க இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதே மாதிரி எல்லாருமே வந்து கோயில்களில் உள்ள வந்துட்டு அசிங்கமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஆடுறதும் வீடியோ எடுக்கிறதும் பண்றதும் இந்த மாதிரி நிகழ்வு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த இந்து அறநிலையத்துறை வேணாம் எங்களுக்கு. எதுக்கு நாங்க போய் கோயிலில் சாமி போடுறதுக்கு இந்து அறநிலையத்துறை எதுக்கு எங்களுக்கு? அதை கோயிலுக்காக கொள்ளையடிக்கணும், அவங்க அவங்க குடும்பத்துக்கு வச்சுக்கிறணும், செலவு பண்ணணும் நல்லா. இதுக்காக தானே இந்த அறநிலையத்துறை இருக்கு. வேற எதுக்கு இந்த அறநிலையத்துறை பயன்படுத்துறீங்க? ஒரு கோயில் பண்பாட்டை வளர்க்கறதுக்காண்டி பண்றீங்களா? இல்ல கோயிலோட ஒரு புராண கதைகளை சொல்றதுக்காண்டி காசு கொடுத்து செலவு பண்றீங்களா? இல்ல சின்ன குழந்தைகளுக்கு வழிபாட்டு தலங்கள் எதுவும் சுற்றுலா கூட்டிட்டு போறீங்களா? இல்ல இந்து மக்களுக்கு உண்டான அந்த கோயிலில் இருக்கிற வருமானத்தை வச்சு இந்து கோயில்களை பராமரிக்கிறீங்களா? ஒழுங்கா எதுவுமே செய்யறது இல்ல. அப்புறம் எதுக்கு இந்த இந்து அறநிலையத்துறை எங்களுக்கு? எங்களுக்கு இந்து அறநிலையத்துறை தேவையில்லை. அதனால தயவு செய்து மக்களை நீங்களும் வந்து ஒரு இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும் போது உங்களுக்கும் கோபம் வரணும், ரோசம், மான, சூடு, சுரணை இதெல்லாம் இருக்கணும். மார்கழி மாசம் ஆனா, கார்த்திகை மாசம் ஆனா கோயிலுக்கு 1000 பேர், 2000 பேர், லட்சம் பேர், கோடிக்கணக்கில் ஐயப்பன் கோயில் போறிய, முருகன் கோயில் போறிய, ஓம் சக்தி பராசக்தி கோயிலுக்கு போறிய, அதெல்லாம் போறிய. அதே மாதிரி இந்து கடவுளை ஒருத்தன் வந்து இழிவா பேசுறேன், திட்டுறேன், சாமி இல்லைங்கிறேன், கல்லுதான் இருக்குங்கிறேன், பாலை எதுக்கு கொடுக்குறீங்கிறேன், ஊத்துறீங்கிறேன் அப்படி சொல்லும்போது அந்த வெகுண்டெழுந்து போறீங்கல்ல சாமி கும்பிட்றதுக்கு, அந்த 3 மாசம் தொடர்ந்து போறீங்கல்ல, எவ்வளவு பேர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போறீங்க, அவங்களுக்கெல்லாம் கோபம் வருதா? அவங்களுக்குலாம் ரோசம் வருதா? அந்த ரோசம், மான, சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கா உங்களுக்கு? இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும் போது உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வருதா? அதனால இதெல்லாம் கருத்துல வச்சுக்கோங்க. நல்லபடியா இருக்கிறவங்க சிந்திச்சு செயல்பட்டு இனி வரும் காலங்கள்ல நல்ல மக்களை நல்லபடியா ஓட்டு போட்டு நல்லவங்களை தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம்.